திரு பாலச்சந்திரன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஒரு பக்கம் கொள்கை கூட்டணி, மறுபக்கம் சுதந்திர கூட்டணி. என்ன நடக்குது? யதார்த்தத்திற்கு அருகில எந்த தலைவர்கள் தங்களுடைய கருத்தை பதிவிடுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை பொறுத்தமட்டில் அவர்கள் எங்களுடைய கூட்டணி கொள்கை கூட்டணி என்று சொல்வதில் மிகுந்த அர்த்தம் இருக்கின்றது, அது பொருத்தமாக இருக்கின்றது. அடிப்படை கொள்கைகளில் அவர்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். இப்போ அவர்களுக்கிடையில வேற்றுமைகளே இல்லையா? ஆங்கிலத்தில் சொல்வாங்க, the difference is in degree not in kind என்று. அடிப்படை விஷயங்களில் வேற்றுமை இல்லை, ஆனால் எந்த அளவிற்கு வேகமாக போக வேண்டும் சில செயல்களில் என்பதை பற்றி அவர்களிடம் வேற்றுமைகள் இருக்கின்றன. எனவே அடிப்படை விஷயங்களில் கருத்தொற்றுமை இருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், சிஏஏ போன்ற சட்டங்களை ஆதரிக்கக்கூடாது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் கூறியிருக்கின்றார், தேர்தல் கூட்டணி வேறு, அதன் பிறகு எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு வேறு என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இதில் அடிப்படையாகவே இது இன்று இன்றளவிற்கு என்டிஏ என்பது தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் ஒரு கூட்டணி என்பதை விட இன்று இன்றைய தேதிக்கு அது ஒரு கூட்டு பிணியாக இருக்கின்றது. அது கூட்டணியாக மலர வேண்டும். நான் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் விரும்புவார்கள், இரண்டு அணிகள் இருந்தால் இரண்டு அணிகளுமே வலுவானதாக இருக்க வேண்டும், அவைகளுக்கிடையே ஜனநாயக முறையில் போட்டிகள் நிகழ வேண்டும் என்று விரும்புவார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உள்ள கூட்டணியில் பிளவுகள் ஏற்பட வேண்டும் என்று ஓபி ஏபிஎஸ் அவர்கள் வெகுவாக ஆசைப்படுகின்றார் என்பது தெளிவு. முதலாவதாக என்ன சொன்னார்? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார், எங்களுடன் வந்து விடுங்கள் என்று. அவர்கள் வரவில்லை என்றவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்பு இருந்ததை போல் அப்படி ஒன்றும் பலமாக இல்லை என்று சொன்னார். அப்படி பலமாக இல்லை என்றால் ஏன் அவர் அவர்களை தங்களிடம் வந்து வர சொல்லி கேட்டார்? விசிகாவிற்கு திரும்ப திரும்ப அழைப்பு விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, ஆசை வார்த்தைகள் கூறப்படுகின்றன என்று திரு திருமாவளவன் அவர்களே கூறுகின்றார். அவர் திரும்ப திரும்ப கூறிவிட்டார், இந்த கூட்டணியிலிருந்து விலகும் நோக்கம் எங்களுக்கு இல்லை என்று. அப்படியானால் இந்த கூட்டணியில் பேச்சுவார்த்தையின் பொழுது அதிகமான சீட்டுகள், அதிகமான எண்ணிக்கையில் எங்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கேட்க மாட்டார்களா? நிச்சயமாக கேட்பார்கள். எல்லா கட்சிகளுமே, அரசியல் கட்சிகளுமே தாங்கள் இருக்கும் நிலையிலிருந்து வளர வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். எனவே அப்படிப்பட்ட வேண்டுகோள்கள், கோரிக்கைகள் நிச்சயமாக எழும். இப்படிப்பட்ட கோரிக்கைகள் இதற்கு முன்னாலும் எழுந்திருக்கின்றன. அவைகள் பேச்சுவார்த்தையின் மூலம் சமரசமாக தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படித்தான் இந்த தரமும் நடக்கும்.
இல்ல, அவர் கே எஸ் அழகிரி சொன்னதை குறிப்பிட்டு பேசுறாருல, கடந்த காலங்கள்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தேர்தல் சமயத்துல காங்கிரஸ் பேசாது, இந்த முறை பேசுறாங்க. காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் கிள்ளியூர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசுறாரு, திமுக வந்து சாரை எடுத்துக்கிட்டு சக்கையை கொடுக்குறாங்க எங்க கிட்ட அப்படின்னு ஒரு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சொல்லும் போது இன்னும் ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகுதோ, இந்த வலியுறுத்தல்ங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகுதா? இப்ப சிபிஐ மாநில செயலாளர் வீரபாண்டியன் நாங்க அதிக தொகுதியில போட்டியிடுவோங்கிறாரு, சிபிஎம் ஆல்ரெடி நீங்க சொல்லிட்டீங்க பேசி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் துரை வைகோ நாங்க பன்னெண்டு சீட்டு கேட்போம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்கிறாரு. ஸோ இதெல்லாம் எடப்பாடி சொல்லும் போது அதை அப்படியே நம்ம தவிர்த்திட முடியுமா, இல்ல வெறும் இது ஒரு வலியுறுத்தல் அப்படின்ற அளவுல தான் நம்ம புரிஞ்சுக்கணும்?
ஒரு காலத்துல பாஜகவும் அதிமுகவும் உடன்பாடோடு இருந்த சமயத்தில் பல பலத்த விமர்சனங்கள் திரு அண்ணாமலை அவர்களால் இபிஎஸ்க்கு எதிராக எழுப்பப்பட்டன. மிக கடுமையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. அந்நேரம் இபிஎஸ் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு பேச்சுவார்த்தை என்பது பாஜகவின் மேலிடத்துடன் தான், அவர்களுடன் தான் நாங்கள் பேசுகின்றோம், எனவே மற்றவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை என்பது அவருடைய பேச்சாக இருந்தது. இன்றும் அதையே அதே கோட்பாடை பின்பற்றுவதாக அவர்கள் இருந்தால் இன்று காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்த முயல மாட்டார்கள். நிச்சயமாக மாநில அளவில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் இன்னும் தாங்கள் வளர வேண்டும் என்ற தங்களுடைய விருப்பத்தை தங்களுடைய மேலிடத்தில் தெரிவிப்பார்கள், அதில் சந்தேகமே இல்லை. காங்கிரஸ் மேலிடமும் காங்கிரஸ் வளர வேண்டும் என்றுதான் நினைக்கும். ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் பலவீனம் அடைய வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் காங்கிரஸ் மேலிடத்திற்கு அனைத்திந்திய கண்ணோட்டம் இருக்கின்றது. அனைத்திந்திய அளவில் இன்று எந்தெந்த கட்சிகள் நம்முடன் உறுதியாக இருக்கின்றனவோ, கூட்டில் இருக்கின்றனவோ, அந்த கட்சிகளுடைய கூட்டணி தொடர வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். எனவே இவர்களுக்கிடையே எப்படிப்பட்ட கோரிக்கைகள், டிமாண்ட்ஸ் எழுந்தாலுமே மாநில அளவில் இறுதியாக திமுக மேலிடம் காங்கிரஸ் மேலிடத்துடன் மிக இணக்கமான சூழ்நிலையில் இருப்பதன் காரணமாக இவைகள் இணக்கமான முறையில் தீர்த்து வைக்கப்படும்.
இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, எங்க கூட்டணி சுதந்திர கூட்டணி, நாங்க எங்க கட்சிகளை வந்து கூட்டணி கட்சிகளை வந்து சுதந்திரமா செயல்பட விடுறோம் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது நிஜம், சுதந்திரமா தான் இருக்காங்க. பாமக வந்து ரெண்டு அணியா இருக்காங்க, சுதந்திரமா தான் ரெண்டு பேரா இருக்காங்க. அவங்க எங்க இவங்க கூட என்னைக்கு வர்றாங்கிறத பத்தி, யாரு வர்றாங்கிறத பத்தி இன்னும் உறுதியா தெரியல. சுதந்திரமா தான் இருக்காங்க. சுதந்திரம்ங்கிறது எத்தகைய சுதந்திரம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சுதந்திரத்தை பத்தி நம்ம அதிகமா பேச மாட்டோம்னு நினைக்கிறேன்.
நேரலையில
தலைப்பு வந்து திமுக கூட்டணியை பத்தி திரு இபிஎஸ் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை பற்றி துணை முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி விவாதிக்கணும்னு ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களுடைய குறைபாடுகளை பத்தி எல்லாம் என்ன வேணாலும் பேச, அது தனி பேச்சு, அதை பற்றி நம்ம பேசலாம். ஆனா அப்படி பார்க்கும்போது இவர் வந்து என்ன சொல்றாரு, இன்னைக்கு பேசுற திரு பாரதி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏதோ ஒரு கன்சிடரேஷனுக்காக திமுக கூட விசிகா இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குங்கிறாரு. அப்ப அது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்க கூட்டணி தான் இருக்காங்க, எங்கேயும் வெளியில போலன்னு தான் சொல்ல வர்றாரு. எந்த கன்சிடரேஷன்னா, விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, நாங்க வந்து இந்தியா ஒற்று ஒற்றுமையோடு நிற்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் நிலைத்து நிற்க வேண்டும், ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேண்டும், இதுல எல்லாம் எங்களுக்கு அடிப்படை ஒற்றுமை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி குரோத் ஓரியன்டட் பாலிசின்னு புதுசா ஒண்ணு கொண்டு வர்றாங்க, ஹியூமன் ரைட்ஸ் சென்டர் பத்தி கவலைப்பட மாட்டாங்க, அதனால அவங்க கூட கூட்டி சேர்ந்தவங்க கூட நாங்க போகவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய கன்சல்டேஷன் என்னன்னு சொல்லிட்டாங்க. பாரதியும் சொல்றாரு ஒரு கன்சிடரேஷனுக்காக தான் ஒன்னா இருக்காங்கன்னு. அப்ப ஏபிஎஸ் சொன்ன கருத்தை எதிர்த்து தான் இங்க பாரதி இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க ஏதோ உடையுது குடையுதுன்னு சொல்லி ஏபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு ஒழிய இங்க வந்து பேசுற பாரதி சொல்லல. அதனால இன்னைக்கு உள்ள கள நிலவரத்தை வைத்து பார்க்கும் பொழுது திமுக கூட்டணிக்குள்ள பிளவுகள் இல்லை.
ம்.
நிச்சயமாக விவாதங்கள் இருக்கின்றன.
ம்.
ஆனா இங்க வந்து என்ன இருக்கு? பிளவு இல்லையா?
ம்.
செங்கோட்டையன் தனியா நிர்மலா சீதாராமன் போய் பார்த்து பேசுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஹரித்வாருக்கு ஹரித்வார் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா அது அநேகமா அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சில பேர் பேசுற அளவுக்கு அவர் அமித்ஷா வீட்டுக்கு போறாரு. இப்படி எல்லாம் பேச்சுகள் இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்குள்ள பிளவு இருக்கா இல்லையாங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நீங்க முதல்ல உங்க பிளவு சரி பண்ணிக்கங்க.
ம்.
அதுக்கப்புறம் திமுக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் வந்து இன்றைக்கு பிளவு இல்லை, சில வேற்றுமைகள் இருக்கலாம், அவர்கள் பேசி தீர்த்து கொள்ளப்படலாம் நிலைமையில தான் இருக்காங்க.
ம். ம்.
அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் யாருக்கும் இருக்க முடியாது. உண்மையை சொல்லணும்னா இதைத்தான் சொல்லணும், அவ்வளவுதான்.